நாடாளுமன்றத்துக்கு அருகில் ஒரு பதற்றமான சூழ்நிலை ஒன்று காணப்பட்டிருக்கிறது. போலீசார் வந்து இந்த யுவதிகளை தடுக்க முற்பட்ட வேளையில் சில யுவதிகள் கீழே விழுந்திருக்கின்றன. நோயாளர் காவு வண்டியும் ஆம்புலன்ஸும் வரவழைக்கப்பட்டிருந்தது. ஜேவிபியால் கொல்லப்பட்டவர்களின் பட்டியல் ஒன்றை இந்த சபையில் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பகிரங்கப்படுத்தி இருக்கின்றார். கிட்டத்தட்ட விடுதலை புலிகளை சுட்டிக்காட்டியும் அவர் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். தமிழ் மக்கள் மத்தியிலேயும் ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார். சிறுவர்களை பயன்படுத்தித்தான், சிறுவர்களைத்தான் இவர்கள் இந்த படுகொலைக்கு பயன்படுத்தி இருக்கின்றார்கள். தலைவருடைய இடங்களில் நாங்கள் வீதிகளை அமைத்து கொடுத்தோம், புனர்நிர்மாணம் செய்து கொடுத்தோம்.
நாட்டின் கொலை கலாச்சாரத்தை நிர்மாணித்தவர்கள், மக்களை கொன்றவர்கள் வேறு யாரும் அல்ல, ஐக்கிய தேசிய கட்சி. யார் உலகத்தை எரித்து சாம்பலாக்கி 94,000 புத்தகங்களை கொளுத்திய பாவிகள் குட்டிமணி ஜெகநாதன் அவர்களை போன்றவர்களை அவர்களுடைய கண்களை தோண்டி வல்வெட்டி துறை பிரதேசத்திற்கு யாருமே கை வைக்க மாட்டார்கள். ஏனென்றால் அந்த பிரதேசம் என்பது பிரபாகரனின் பிறந்த ஊர் என்று.
வடமாகாணத்திலே, யாழ்ப்பாணத்திலே, வடக்கு கிழக்கிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்புமனுகளும் எதுவுமே நிராகரிக்கப்படவில்லை. இந்த தலைவர் பிரபாகருடைய பெயரை கூட உச்சரிக்கிற அளவுக்கு வந்திருக்கிறீங்கன்றதை வாழ்த்துறோம். நீங்கள் வாயால மட்டும்தான் வடமாகாணத்துக்கும் கிழக்கு மாகாணத்துக்கும் உடைய செயல்பாடு இருந்திருக்கே தவிர.
என்ன விஷயத்தை செய்யணும்னா இவர்கள் ஆரம்பத்தில் ஒரு பணத்தை கொடுக்கிறார்கள். அவர்கள்ட்ட ஒரு குறிப்பிட்ட சிறு தொகை பணத்தை கொடுத்துட்டு அவர்களுடைய சோகங்கள் கவலைகளை காணொலியாக காட்டி எடுக்கிறார். Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நாடாளுமன்றத்துக்கு அருகில் ஒரு பதற்றமான சூழ்நிலை ஒன்று காணப்பட்டிருக்கிறது. இதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்றத்துக்கு அருகில் வந்து இந்த வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினர் வந்து தங்களுடைய போராட்டத்தை ஏற்படுத்தியிருந்தனர். இந்த நாடாளுமன்ற சுற்றுவட்டத்துக்கு அருகில் உள்ள பொல்துவ சந்தியில தான் இவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்கள் வந்து இந்த பொல்துவ சந்தியிலேயே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்காது. ஆனால் அவர்கள் என்ன செஞ்சார்கள்னா, நாடாளுமன்றத்தை நோக்கி பேரணியாக செல்ல முற்பட்டிருக்கின்றார்கள். இந்த நாடாளுமன்றத்தை நோக்கி பேரணியாக செல்ல முற்பட்ட இடத்துல தான் போலீசார் வந்து இந்த யுவதிகளை தடுக்க முற்பட்ட வேளையில் சில யுவதிகள் கீழே விழுந்திருக்கின்றன. அந்த நிலையில தான் இந்த பதற்றமான சூழல் ஒன்று இந்த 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 குறிப்பிட்ட சில நொடிப்பொழுதில் நடந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக இந்த சில யுவதிகளும் இதில் காயமடைந்திருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நோயாளர் காவு வண்டியும் ஆம்புலன்ஸும் வரவழைக்கப்பட்டிருந்தது. பெரும்பாலும் சில யுவதிகள் வந்து வைத்தியசாலைக்கும் அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார்கள். இப்படியாக பல விடயங்கள் இந்த நாடாளுமன்ற சுற்றுவட்டத்திலேயே நடந்திருக்கின்றது. இந்த நாடாளுமன்ற சுற்றுவட்டத்துக்கு உள்ள பொல்துவ சந்தியில தொடர்ந்துமே இந்த வேலையில்லாத பட்டதாரிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அப்புறம் ஏற்கனவே இந்த நாடாளுமன்ற நுழைவாயிலுக்கு பிரவேசிக்க கூடாது என்கின்ற பல விடயங்களும் சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அண்மையில் இந்த பகுதியில் போராட்டங்களை நடத்துவதற்கு நீதிமன்றமும் எதிரான பிரேரணை ஒன்றை முன்வைத்திருந்தது. ஆகவே அந்த பின்னணியிலே இவர்கள் தொடர்ந்தும் இதில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்ற விஷயம் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்கின்றது.
உண்மையிலேயே ஏற்கனவே இந்த வேலையில்லா பட்டதாரிகள் சங்க போராட்டம் என்றது இலங்கையில் பல இடங்களிலே நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் கூட அண்மையில் அல்லது சில நாட்களுக்கு முன் வந்து கச்சேரிக்கு முன்னால் நடந்தது. தொடர்ந்துமே இந்த போராட்டங்கள் ஒரு தொடர் போராட்டங்களாக முன்னெடுக்கப்படுற ஒரு வடிவத்தை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலையில்லாத பட்டதாரிகளுடைய பிரச்சனை என்பது முன்னைய அரசாங்கத்திலிருந்து இன்றைய அரசாங்கம் பெற தொடர்ந்து இருக்கிற ஒரு பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஆகவே அண்மையில் கூட இந்த ஆசிரியர் நியமனங்கள் வந்து அதிகமாக இருந்தும் கூட ஒழுங்கான முறையில் அந்த ஆசிரியர் நியமனங்கள் மேற்கொள்ளப்படவில்லை என்ற குற்றச்சாட்டம் அண்மையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களால் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆகவே தொடர்ந்தும் இந்த வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தினுடைய பிரச்சனையும் அவருடைய போராட்டங்களும் இலங்கை வளாகத்துக்கு, அதாவது இலங்கை முழுவதிலுமே நடந்து கொண்டிருக்கிறது நாங்கள் காணக்கூடிய மாதிரியே இருக்கின்றது. இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் சொல்லணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த ஜேவிபியால் கொல்லப்பட்டவர்களுடைய பட்டியல் ஒன்றை இந்த சபையில் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பகிரங்கப்படுத்தியிருக்கின்றார். அதாவது மக்கள் விடுதலை முன்னணியால் படுகொலை செய்யப்பட்டதாக கூறப்படுற ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்கள், தலைவர்கள், தொழிற்சங்கவாதிகள் மற்றும் செயற்பாட்டாளர்களின் பெயர்களை கொண்ட பட்டியல் ஒன்றை நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமாரி விஜயரத்ன என்றவர் வந்து வெளியிட்டிருக்கின்றார். ஏற்கனவே ஜேவிபி வந்து தங்களுடைய இயக்கத்தில் நடந்த படுகொலைகள், அவர்கள் சார்பாக நடந்த படுகொலை தொடர்பாக நாடாளுமன்றத்தில் கதைத்த வண்ணமே இருக்கின்றார்கள். பட்லந்த கூட அதுன்ற ஒரு வடிவம் தான். அந்த வகையில் அவர்கள் இப்படியான கருத்துக்களை முன்வைத்து ரணில் மேலேயே குற்றச்சாட்டை முன்வைத்துக் கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் அவர்களால் கொல்லப்பட்டவர்கள் என்கிற பட்டியலை அவர் வெளியிட்டிருக்கின்றார். அதாவது வந்து கிட்டத்தட்ட 1300 பேர்களை கொண்ட இந்த பட்டியலை நாடாளுமன்ற அமர்வின் போது அவர் வழங்கியிருக்கின்றார். பாதிக்கப்பட்டவர்கள 900க்கும் மேற்பட்ட குடும்ப உறுப்பினர்களுடைய பெயர்களையும் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வழங்கியிருக்கின்றார். அதிலேயும் குறிப்பாக அவர் முக்கியமான விஷயம் என்று சொல்கிறார் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்டிடிக்கு முன்னதாகவே ஜேவிபியினரால் சிறுவர் வீரர்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதற்கு உதாரணம் என்னென்று அவர் சொல்றாண்டா, 70 வயதுடைய ஐக்கிய தேசிய கட்சி பெண்ணை கொலை செய்ய 13 வயது கந்தலே போனிக்கு என்ற சிறுவனை பயன்படுத்தி இருக்கின்றார். இந்த நிலையில் ஜேவிபியால் இன்னும் பல ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்கள் சிறுவர்களை பயன்படுத்தி தான் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றும் அவர் குற்றச்சாட்டியிருக்கின்றார். தற்போதைய பட்டியலில் சேர்க்கப்படாத பெயர்கள் ஏப்ரல் மாதம் திட்டமிட்டுள்ள பட்லந்த விவாதத்தின் போது சமர்ப்பிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதில் சேர்க்கப்பட வேண்டிய பாதிக்கப்பட்ட குடும்ப உறுப்பினர்கள் குறித்த கூடுதல் தகவலை சமர்ப்பிக்குமாறும் அவர் தனது முகநூல் பக்கத்தில் பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றதும் குறிப்பிடத்தக்க விடயம். ஆகவே இந்த மாறி மாறி பழி போடுதல் என்கின்ற ஒரு விடயப்பிறப்பில் தான் இப்போ போய்கொண்டிருக்கு. குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சியினுடைய முக்கிய பிரமுகர் கிட்டத்தட்ட தலைவரை வந்து அதாவது ரணில் விக்ரமசிங்கே அவர்களை வந்து விமர்சிக்கிற ஒரு பாங்கில் தான் இந்த பட்லந்த விவகாரம் கொண்டு வரப்பட்டது. பட்லந்தி விவகாரத்தில் என்ன நடந்தது, ரணில் விக்ரமசிங்கே என்னென்ன விடயங்களை சொன்னார், கிட்ட ரணில் விக்ரமசிங்கே தான் அதற்கு தலைமை தாங்கிய பிரதான சூத்திரதாரி என்று கூட அதில் பேசப்படுகின்ற அளவுக்கு பலரும் அதில் பல விவரங்களை முன்வைத்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் நேரில் கண்ட சாட்சி, புகைப்படவியலாளர், ரணில் விக்ரமசிங்கவுக்கு துணை போனவர்கள் என்று பலர் அதில் முன்னிலையாக இருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் டக்ளஸ் பீரிஸ் என்கிற நபர் இறந்து போய்விட்டார் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் இன்னும் இறக்கவில்லை என்று கூட ஒருவர் சொல்லியிருந்தார். அந்த வகையிலே பட்லந்த விவகாரம் இப்படியான நிலைப்பாட்டில் போய் கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறது வந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கிட்டத்தட்ட விடுதலை புலிகளை சுட்டிக்காட்டியும் அவர் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறது தமிழ் மக்கள் மத்தியிலேயும் ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆகவே இவர் என்ன விடயத்தை பிரதானப்படுத்தி சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஜேவிபியால் பல படுகொலைகள் நடந்திருக்கு. குறிப்பாக சிறுவர்களை பயன்படுத்தித்தான், சிறுவர்களைத்தான் இவர்கள் இந்த படுகொலைக்கு பயன்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே இவர்கள் பல சிறுவர் கொலையாளிகளை உருவாக்கி இருக்கின்றார்கள் என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருக்கின்றார். இதுதான் இன்றைய பாராளுமன்றத்தில் ஒரு விவாத பொருளாகவும் மாறியிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அவர் இந்த பட்லந்த விவகாரம் பேசப்படுகின்ற பொழுது இந்த பெயர் குறிப்பிடப்படாத ஏனையவர்களையும் குறிப்பிடப் போகின்றார் என்றும் சொல்லியிருக்கின்றார். அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் முக்கியமான பல விடயங்களை சொல்லியிருக்கிறார். அதில் குறிப்பாக JR Jayewardene காலத்தில் தான் குட்டிமணி தங்கதுரை படுகொலை நடந்தது. அவர்களுடைய படுகொலைக்கான நீதி வேண்டும் என்றும் அவர் ஒரு கோரிக்கையினை முன்வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் பேசுகின்ற பொழுது தலைவருடைய இடங்களில் நாங்கள் வீதிகளை அமைத்து கொடுத்தோம், புனர்நிர்மாணம் செய்து கொடுத்தோம் என்ற பல விடயங்களை சொல்லியிருந்தார். அந்த டைம் எழுந்த சாணக்கியன் நீங்கள் தேர்தல் வருகின்றது என்பதற்காக தலைவருடைய பெயரை பயன்படுத்துகின்றீர்கள் என்று அவர் பேசியிருந்தார். ஆகவே இது தொடர்பாக பல வாக்குவாதங்களும் பல கருத்து வேறுபாடுகளும் இந்த பாராளுமன்றத்தில் அமைந்திருந்தது. அது தொடர்பான காணொலியை நான் அதோடு நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்கள்.
1948ஆம் ஆண்டு இந்த நாட்டில் சுதந்திரம் கிடைத்ததன் பிறகு இந்த நாட்டின் கொலை கலாச்சாரத்தை நிர்மாணித்தவர்கள், மக்களை கொன்றவர்கள் வேறு யாரும் அல்ல, ஐக்கிய தேசிய கட்சியாகும், இந்த ரணில் விக்ரமசிங்காவினுடைய கட்சியாகும். அந்த வகையில் தேடி பாருங்கள், 1958ஆம் ஆண்டு 56ஆம் ஆண்டு எங்களுடைய மக்களை கொலை செய்தவர்கள் யார் என்பது உங்களுக்கு தெரியும். பிறகு 1977ஆம் ஆண்டு 78ஆம் ஆண்டு இந்த நாட்டின் இன கலவரத்தை தூண்டியவர்கள் யார் என்பது உங்களுக்கு தெரிய வரும். பிறகு 1979ஆம் ஆண்டு அவசர கால சட்டம், பயங்கரவாத தடுப்பு சட்டங்களை கொண்டு வந்து இந்த நாட்டின் இளைஞர் யுவதிகளை படுகொலை செய்கின்ற படுகொலை கலாச்சாரத்தையும் சித்திரவதை கலாச்சாரத்தையும் நிர்மாணித்தவர்கள் யார் என்பது வேறு யாருமல்ல, உங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களாகும். பிறகு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், 1981ஆம் ஆண்டு யார் உலகத்தை எரித்து சாம்பலாக்கி 94,000 புத்தகங்களை கொளுத்திய பாவிகள் யார் என்றால் வேறு யாருமல்ல உறுப்பினர்களை, இந்த கட்சியை சார்ந்தவர்கள். இந்த கட்சியை சார்ந்தவர்கள் என்று சொல்லுகின்றார்கள் எங்களை பார்த்து கொலைகாரர்கள். அவ்வாறு அன்று விசேடமாக அவ்வாறான நிலைமைகள் பொழுது உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். 1983ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 29ஆம் திகதி 23ஆம் திகதிகளில் சிறைச்சாலையில் இருந்த குட்டிமணி ஜெகநாதன் அவர்களை போன்றவர்களை அவர்களுடைய கண்களை தோண்டி எடுத்து 53 சிறை கைதிகளை கொண்டவர்கள் வேறு யாருமல்ல, இந்த காடைத்தனத்தை புரிந்த அன்றைய JR ஜெயவர்தனாவுடைய அரசாங்கமாகும். அந்த வகையில் அதாவது இந்த நாட்டினுடைய பிரிவினைவாதம், ஆயுத போராட்டம் முன்னோக்கி செல்வதற்கான உந்து சக்தியாக இருந்த 83ஆம் ஆண்டு ஜூலை கலவரத்தை செய்த பாவிகள் இன்று வந்து கொக்கரிக்கின்றார்கள். இந்த சபையில் இருந்து கொண்டு தாங்கள் இன்னமும் புனிதர்களாக மாறிவிட்டோம் என்று மன்னித்துக் கொள்ள வேண்டும். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, விசேடமாக இன்று நான் பேச இருந்த பல்வேறு விடயங்கள் இருக்கின்றது. அந்த பல்வேறு விடயங்கள் பேசுவதெல்லாம் என்று நினைத்துக் கொண்டிருந்த போது இந்த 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 மேடையிலே எங்கள் மீது வைக்கின்ற குற்றச்சாட்டுக்களை நாங்கள் பார்த்து கொண்டு பொறுத்து கொண்டு இருக்க முடியாது என்று 1983ஆம் ஆண்டு 89ஆம் ஆண்டு காலகட்டங்களில் லட்சக்கணக்கானவர்களை சித்திரவதை செய்து கொண்டவர்கள், சித்திரவதை செய்து ருசித்தவர்கள், அதை பார்த்து விசுக்கி அடித்தவன் தான் இன்றைய நரித்தனமான நபர்களும் கூட இருக்கின்றார்கள். அந்த நரித்தனமானவர்களிடமும் ஒன்றை நாங்கள் சொல்ல வேண்டும். அந்த வகையில் விசேடமாக கௌரவ உறுப்பினர்களே, இந்த நேரத்தில் நான் கொஞ்சம் விசேடமாக நான் இன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இந்த அபிவிருத்தி என்று பற்றி அபிவிருத்தியை பற்றி பேசுகின்ற போது விசேடமாக இதில் வடகிழக்கு அபிவிருத்தி என்பது மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் நாங்கள் 30 வருடங்களுக்கு மேலாக யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள், அந்த யுத்தத்தின் பொழுது சகலதையும் இழந்த மக்கள், அபிவிருத்தியும் இழந்த மக்கள், அந்த அபிவிருத்தியும் இழந்த மக்களுக்கு நாங்கள் அபிவிருத்தியை பெற்றுக் கொடுப்பது எப்படி என்கின்ற போது இன்றைக்கு நான் ஒரு விடயத்தை மாத்திரம் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். விசேடமாக இன்றைக்கு நாங்கள் இந்த அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு முன்பு எங்களுடைய ஜனாதிபதி மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த நாட்டில் கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சலை செய்து அதன் மூலமாக இந்த நாட்டின் அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுக்கப்பட வேண்டும். அதில் விசேடமாக வடகிழக்கு பிரதேசங்களுக்கு கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு விசேடமாக இன்றைக்கு நாங்கள் வடக்கை நோக்கிய பெரிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம்.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි 2යි ගරු ඇමතිතුමනි. තව විනාඩි 2යි.
அந்த வகையில் குறிக்கட்டுவான் பாலத்தை மீள் புனரமைப்பதற்கான வேலை, வட்டுவாகல் பாலத்தை புனரமைப்பதற்கான வேலை, பரந்தன் கெமிக்கல் இல்லாது போயிருக்கின்றது, பரந்தன் கெமிக்கலை மீள கட்டி எழுப்புவதற்கான செயற்பாடு, அதே போன்று ஒட்டுச்சுட்டான் பிரதேசத்தில் இருக்கின்ற ஓட்டு தொழிற்சாலையை மீள புனரமைத்திருக்கின்றோம். கடந்த வாரத்தில் அதை திறந்து வைத்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, இம்மாதம் 29ஆம் திகதி உப்பளத்தை மீள திறந்து வைத்து அது மாத்திரமல்ல குறிஞ்சா தீவு என்கின்ற உப்பளத்தை மீள புனரமைப்பதற்கான செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, KK பிரதேசத்தில் மிக நவீன முறையில் தொழில் வலயம் ஒன்றை உருவாக்குவதற்கு அதற்கான ஏற்பாடுகள். அது மாத்திரமல்ல, விசேடமாக முல்லைத்தீவு மாவட்டத்தை பற்றி எடுத்து சொல்ல வேண்டும் என்றால் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்றார்கள் 20க்கு அதிகமான புதிய முதலீட்டாளர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். வந்து நாங்கள் நிச்சயமாக முல்லைத்தீவு மாவட்டத்தை கட்டி எழுப்புகின்றோம் என்று உத்தரவாதத்தை தந்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, பருத்தித்துறை அதே போன்ற விசேடமாக எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இன்றைக்கு எங்களுடைய விசேடமாக அந்த பருத்தித்துறை பிரதேசத்தில் இருக்கின்ற கடற்கரை பிரதேசம் இன்றைக்கு முற்றாக அழிக்கப்பட்டிருக்கின்றது, ஒழிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பிரதேசத்தை மீள கட்டி எழுப்புகின்ற நடவடிக்கைக்கு அங்கு இருக்கின்ற தமிழ் தோழர்கள், அது மாத்திரமல்ல தமிழர்கள், பல தமிழர்கள் முன் வந்திருக்கின்றார்கள். தாங்களுக்கு இல்லாது போயிருக்கின்ற இந்த கடற்கரை பிரதேசத்தை கட்டி எழுப்புவதற்கு தாங்களே நிதி ஒதுக்கீடு செய்கின்றோம் என்று. அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு விசேடமாக பருத்தித்துறை பிரதேசத்தில் இருக்கின்ற கரையோர பிரதேசம்
ඔබතුමාගේ කාලය අවසానයි ගරු අමාත්‍යතුමනි.
வினாடி கரையோர பிரதேசமான அந்த விகுதியை புனரமைப்பதற்காக இது நாள் வரைக்கும் வல்வெட்டி துறை பிரதேசத்திற்கு யாருமே கை வைக்க மாட்டார்கள். ஏனென்றால் அந்த பிரதேசம் என்பது பிரபாகரனின் பிறந்த ஊர் என்று. ஆனால் இந்த முறை விசேடமாக இன்றைக்கு பெருந்தெருக்கள் அமைச்சின் கீழ், விசேடமாக எங்களுடைய பிமால் ரத்நாயக்க அமைச்சரின் கீழ் இன்றைக்கு அந்த விகுதியும் புனரமைக்கப்படுகின்ற இன்றைக்கு விசேடமாக யாழ்ப்பாணத்துக்கு பாரிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கான அடிக்கட்டுமான வேலைகளை நாங்கள் செய்ய ஆரம்பித்திருக்கின்றோம். அவ்வாறான வேலைகள் செய்கின்ற போது ஒரு சில தமிழ் அரசியல்வாதிகள் எங்களை பார்த்து அவர்களுக்கு வேறு விதமான விமர்சனங்கள் எதுவுமே கிடையாது, அதனால் எங்களை பார்த்து ஊளையிடுவதற்கு ஆரம்பித்திருக்கின்றார்கள். அந்த ஊளைகளை கண்டு நாங்கள் ஓடி ஒதுங்க போவதில்லை. ஏனென்றால் மக்களான எங்களுடைய பக்கம் இருக்கின்றது. நேற்றும் கூட யாழ்ப்பாணத்தில் நாங்கள் எங்களுடைய வேற்று மனுக்கள் 17 பிரதேச சபைகளுக்கு முன்வைத்திருக்கின்றோம். அந்த 17 சபைகளிலும் எந்த ஒரு சபையும் எந்த ஒரு நபரும் நிராகரிக்கப்படாத ஒரே ஒரு வேற்று மனு பத்திரம் என்றால் வேறு யாருமல்ல, தேசிய மக்கள் சக்தியின் வேற்று மனு மாத்திரமே.
කාලය අවසానයි ගරු ඇමතිතුමනි.
அதனால் இம்முறையும் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் வெற்றி வகை வெற்றி கொடியை நாட்டப் போவது தவிர்க்க முடியாது என்பதை கூறிக்கொண்டு அந்த மக்களுக்கு மீண்டும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைவேற்றுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ගරු ශානක්‍යන් රාසමාණික්කම් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 8ක කාලයක් ලැබෙනවා.
கௌரவ மீன்பிடித்துறை அமைச்சரினுடைய உரைக்கு பிறகு பேச கிடைத்தது இட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். <laughs> கௌரவ மீன்பிடித்துறை அமைச்சர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தயாராகும் நிலையிலே சில கருத்துக்களை கூறிக்கொண்டு போகின்றார். கௌரவ அமைச்சருக்கு சொல்ல வேண்டும், வடமாகாணத்திலே, யாழ்ப்பாணத்திலே, வடக்கு கிழக்கிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்புமனுகளும் எதுவுமே நிராகரிக்கப்படவில்லை. மன்னாரிலே மட்டும் உண்டு, அதுவும் நீதிமன்றத்துக்கு செல்ல போகிறோம். தேசிய மக்கள் சக்தி மட்டுமல்ல, இலங்கை தமிழரசு கட்சியும் யாழ் மாவட்டத்தை அனைத்து வேட்பு மனுகளையும் நாங்கள் எங்களுடைய தாக்கல் செய்த வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அதே போல நாங்கள் அனைத்து சபைகளையும் ஆட்சி அமைப்போம். ஏனென்றால் இந்த தலைவர் பிரபாகருடைய பெயரை கூட உச்சரிக்கிற அளவுக்கு வந்திருக்கிறீங்கன்றதை வாழ்த்துறோம். தேர்தல் வெல்ல வேணுமன்றதுக்காக அவருடைய ஊரை பற்றியும் சொல்லி அதையும் சொல்றதை வாழ்த்துறேன் நான் உங்களை. ஆனால் நீங்கள் வாயால மட்டும்தான் வடமாகாணத்துக்கும் கிழக்கு மாகாணத்துக்கும் உங்களுடைய செயல்பாடு இருந்திருக்கே தவிர 6 மாத ஆட்சி காலத்திலே நீங்கள் 6 மாத ஆட்சி கால பகுதியிலே நீங்கள் எதுவும் இந்த இதுவரைக்கும் செய்யவில்லை என்றதை நாங்கள் சொல்றோம். மிக முக்கியமாக எங்களுடைய வடமாகாணத்தை விட எதுவுமே நீங்கள் செய்யவில்லை. நீங்கள் செய்ய போவதும் இல்லை, நீங்கள் செய்யவும் இல்லை, செய்ய போவதும் இல்லை. மக்கள் உணர்ந்து விட்டார்கள். பட்டலந்த கொமிஷனை பற்றி பாராளுமன்றத்தை சமர்ப்பித்த நீங்கள் பரணகம கொமிஷன், LLRC report, Udalagama கமிஷன்லே வெளியே செல்கிறார் அமைச்சர். இந்த உடலகம கமிஷன் ஓடி போறார் அமைச்சர் வெளியிலே. உடலகம கமிஷன் இதிலே வந்து கொல்லப்பட்ட தமிழ் மக்களை பற்றி இந்த சபையிலே ஒரு வார்த்தை கூட முன்வைக்க தகுதி இல்லாதவர்கள் இன்று சபையை விட்டு ஓடி செல்றார். உண்மையிலே நிதி அமைச்சினுடைய விவாதம் அத முதல் අමාත්‍යාංශයේ විවාදය නිසා විශේෂ කාරණා දෙක තුනක් ගැන.
இன்னொரு முக்கியமான விடயத்தையும் பார்க்கணும். அண்மை காலமாகவே பெரிய பேசுபொருளாக இருக்கிற இந்த ஹெல்பிங் யூடியூபர்ஸ், அந்த மக்களுக்கு உதவி செய்கிற யூடியூபர்ஸ் தொடர்பாக பாராளுமன்றத்தில் கூட பேசப்பட்டது. அண்மையில் அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட 2 யூடியூபர்களை பற்றி, ஹெல்பிங் யூடியூபர்களை பற்றி பேசினது தொடர்பாக ஆராயப்பட்டு, அது மட்டும் இல்லாமல் அது தொடர்பாக அவர் கொடுக்கிற சட்ட நடவடிக்கைகளையும் எடுக்கப்பட்டு இப்போ இருவருமே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த அது தொடர்பான காணொலிகளை நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய இந்த வலையொலி பக்கத்தில் தொடர்ந்து தந்த வண்ணமே இருக்கின்றோம். நீங்கள் பார்க்காதாக்கள் அந்த காணொலியையும் பார்த்துக்கொள்ளலாம். இப்போ இது தொடர்பாக இன்னொரு புதிய செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. என்னென்னா, இது தொடர்பாக இந்த உதவி திட்டங்களை முன்னெடுத்து வர ஒரு சமூகவியலாளர் மின்னல் செந்தில் என்பவர் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கார். அதான் வந்து அவரும் பல உதவி திட்டங்களை செய்து தருவார் என்றும் செய்கிறவர் என்றும் இந்த யூடியூபர்ஸ் பற்றி எழுப்பப்பட்ட கேள்விக்கு, அதாவது வந்து இந்த பணம் கொடுப்பதாக கூறிவிட்டு சில பணங்களை அவர்கள் கொடுக்காமல் ஏமாற்றி விட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. அந்த கேள்வி தொடர்பாக அவர் பேசுகின்ற பொழுது இந்த ஹெல்பிங் வீடியோ செய்யல யூடியூபர், குறிப்பாக அண்மையில் சர்ச்சையில் ஈடுபட்ட யூடியூபர்ஸ் கூட என்ன விஷயத்தை செய்யணும் என்றால், இவர்கள் ஆரம்பத்தில் ஒரு பணத்தை கொடுக்கிறார்கள், அவர்கள்ட்ட ஒரு குறிப்பிட்ட சிறு தொகை பணத்தை கொடுத்துட்டு அவர்களுடைய சோகங்கள் கவலைகளை காணொலியாக காட்டி எடுக்கிறார். எடுத்த பிறகு புறம்பெயர்ந்த ஆட்கள்கிட்ட இருந்து காசுகளை வேண்டிட்டு அந்த காசுகளை கொடுக்க, சில காசுகளை கொடுக்க மறக்கின்றார்கள். இதை அவர்கள் ஒரு வேலையாக செய்து கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு என்ன முதலீடுண்டா அவருடைய சோகங்களை முதலாக பயன்படுத்துகிறார் பொருள்பட அவர் காய்ச்சிருக்கின்றார். அதுலேயும் அவர் குறிப்பாக அந்த சர்ச்சையில் ஈடுபட்ட அந்த யூடியூபர் தொடர்பாக பேசுகின்ற பொழுது தான் உதவி செஞ்ச ஒரு நபருக்கு கூட அவர் வந்து முல்லைத்தீவில் இருக்கிற குறிப்பிட்ட நபருக்கு கூட 50,000 முதல் கொடுத்திருக்கிறார். கொடுத்துட்டு அவர்களுடைய சோகங்களை கவலைகளை காணொலியாக எடுத்த பிறகு அந்த மிகுதி பணத்தை தருவன் சொல்லிட்டு அவர் கொடுக்கவில்லை என்கின்ற விடயப்பரப்பில் அவர் பேசியிருக்கின்றார். அந்த விடயத்தை அவர் பேசியிருக்கின்றார். பேசுகின்ற பொழுது அவர் இப்படியான நபர்கள் வந்து தவறான விதத்தில் இதை பயன்படுத்துகின்றார்கள் என்கின்ற பொருள்பட அவர் பேசுகின்றார். அந்த மட்டும் இல்லாமல் அவர் நல்ல வழியிலேயும் இதை செய்யலாம் என்கின்ற பொருள்படவும் தான் செஞ்ச சில உதவிகள் தொடர்பாகவும் இதில் இந்த நேர்காணலில் அவர் கயத்திருக்கின்றார். உண்மையிலேயே இந்த விஷயம் வந்து பேசுபொருளான பிறகு பலரும் இந்த ஹெல்பிங் டியூட்டி பேஸ் தொடர்பாக தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்ச வண்ணமே இருக்கின்றனர். அந்த வகையில் இவரும் தன்னுடைய கருத்தொன்றை பதிவு செஞ்சிருக்கின்றார். இந்த தேசபந்து தென்னக்கோன் தொடர்பாக அண்மையில் ஒரு பேசப்படுகின்ற விடயமாகவே அமைந்திருந்தால் அது தொடர்பான பல தகவல்களும் வெளிவந்திருந்தன. அந்த வகையில் அவளை விளக்கமறியலில் வைக்க மாத்திர நீதவான் வந்து நேற்று உத்தரவிட்டிருந்தார். அதன் பேரில் வந்து தென்னக்கோன் தொடர்பான நேற்றைய விசாரணையில் சட்டமாதிபர் திணைக்களத்தால் முன்வைக்கப்பட்ட கருத்துக்கள் வந்து நீதிமன்றத்தில் இருந்த அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றன. அந்த வகையில் ஒரு 12 பக்க நீண்ட அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் அவருக்கு எதிராக 9 புதிய குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவரை குறித்து மேலும் விசாரணைகளை மேற்கொள்ளவும் அவர் ஒளிந்து கொள்ள உதவிகளை விசாரிக்கவும் குற்றப்புலனாய்வுத்துறைக்கு உத்தரவிடுமாறும் கூறப்பட்டிருந்தது. அதாவது வந்து இவருக்கு மட்டுமே அந்த இடத்துல வந்து குற்றம் சார்ந்த விசாரணைகள் நடத்தப்படவில்லை. இவர் வந்து இவர் தொடர்பான விசாரணைகள் நடத்தப்படுகின்ற பொழுது அங்கே இருந்த, அதாவது வந்து இவர் தலைமறைவாக இருக்கிறதுக்கு உதவினவர்கள், அது மட்டும் இல்லாமல் இவர் தப்பியோடி இருந்த பொழுது அவருக்கு உதவி செய்தவர்கள் என பலர் மேலேயும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இவர் பயன்படுத்திய இலத்திரனியல் உபகரணங்கள் கூட பறிமுதல் செய்து அது தொடர்பான விசாரணைகளையும் நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதை எந்த வகையில் சொல்லியிருக்கிறார் பார்த்தீங்கன்னா, இவர் பயன்படுத்திய இலத்திரன் உபகரணங்கள் மூலம் இவர் யார் யாரோட தொடர்பில் இருந்தார் என்ற விடயம் தெரிய வந்து அந்த நபர்களை தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த வகையில் இந்த 12 பக்க நீண்ட அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருக்கணும். அந்த 12 பக்க வழக்கு அறிக்கையில் இருந்த முக்கியமான விஷயங்களை நான் சொல்கிறேன் பாருங்க. சந்தேக நபர் தென்னக்கோன் முதியன் சிலகே வன்ஷா அலங்கார தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக மனுதாரர் குற்றப்புலனாய்வுத்துறை வழக்கு எண் PR 6314/23 Matara நீதவான் நீதிமன்றம். மேலே குறிப்பிடப்பட்ட சந்தேக நபர் தனது சட்டத்தரணிகள் மூலம் 2025 மார்ச் 19 அன்று நீதிமன்றத்தின் முன்னிலையான போது தாக்கல் செய்த பிணை விண்ணப்பம் தொடர்பான உத்தரவை பின்வருமாறு சமர்ப்பிக்கின்றேன். இந்த வழக்கு தொடர்பாக இந்த நீதவான் நீதிமன்றம் பிப்ரவரி 27, 2025 அன்று ஒரு உத்தரவை பிறப்பித்தது. மேலும் அந்த உத்தரவின்படி நீதிமன்றம் மேற்கொண்ட முடிவுகளின்படி மற்றும் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுகளின் அடிப்படையில் சந்தேக நபரை இந்த வழக்கில் முதல் சந்தேக நபராக குறிப்பிட்டு அரசு தரப்பு 2025 3/11 தேதியிட்ட தகவல் அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. எனவே இந்த வழக்கின் முதல் சந்தேக நபருக்கு எதிரான விசாரணைக்கு உட்பட்ட பின்வரும் குற்றச்சாட்டுகள் வருமாறு 9 குற்றச்சாட்டுகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த 9ஐயும் வாசிக்கிறேன் பாருங்கள். முதலாவது, 31/12/2023 அன்று பிரதி போலீஸ் மா அதிபராக பதவியில் இருந்தபோது அவருக்கு கீழ் இருந்த 8 போலீஸ் அதிகாரிகள் ஒரு அரச ஊழியராக சட்டத்தின் உத்தரவுகளை மீறிய குற்றத்தை செய்தனர். சட்டத்தால் விதிக்கப்பட்ட சட்ட உத்தரவுகளையும் அவர்கள் கடமையாக கருதி செய்ய வேண்டிய சட்ட பொறுப்புகளையும் மீறி எந்த ஒரு நபருக்கோ அல்லது அரசாங்கத்துக்கோ தீங்கு விளைவிக்கும் நோக்கத்துடன் தண்டனை சட்டத்தின் பிரிவு 162 கீழ் தண்டனைக்குரிய குற்றமாகும். இரண்டாவது, மாத்தறை வெலிகமவில் உள்ள W15 ஹோட்டலில் T56 துப்பாக்கியால் சுட்டு ஹோட்டலுக்கு தீங்கு விளைவிக்கும் குற்றவியல் நோக்கங்களை அடைய போலீஸ் துறையின் தலைவராக 8 போலீஸ் அதிகாரிகளை சட்டவிரோத கூட்டத்தின் உறுப்பினர்களாக பயன்படுத்தி தண்டனை சட்டத்தின் பிரிவு 147 கீழ் தண்டனைக்குரிய குற்றத்தை செய்தல். ஹோட்டலில் உள்ள நபர்கள் அதன் நிர்வாகம் அல்லது உரிமையாளர்கள் மீது குற்றவியல் பலத்தை பயன்படுத்துதல். மூன்றாவதாக, வெலிகாமவின் பிளேனாவில் உள்ள W15 ஹோட்டலில் உத்தியோகபூர்வ கடமைகளை தவிர வேறு தனிப்பட்ட நோக்கங்களுக்காக T56 தானியங்கி துப்பாக்கியால் சுட்டு குற்றவியல் மிரட்டல் மற்றும் தீங்கு விளைவிக்க மற்ற போலீஸ் அதிகாரிகள் குழுவுடன் சேர்ந்து இலங்கை தண்டனை சட்டத்தின் பிரிவு 113 பியின் கீழ் தண்டனைக்குரிய குற்றத்தை செய்தல். நான்காவதாக, குற்றவியல் சட்டத்தின் பிரிவு 190 கீழ் தண்டனைக்குரிய குற்றத்தை செய்வது, அதாவது சம்பவத்திற்கு பிறகு செய்யப்பட்ட குற்றங்கள் தொடர்பான நீதி விசாரணையில் உண்மை வெளிப்படுவதை தடுக்க தவறான சாட்சியங்களை வழங்குதல். ஐந்தாவதாக, வெலிகமவில் உள்ள W15 ஹோட்டலில் T56 தானியங்கி துப்பாக்கியால் சுடுவதன் மூலம் இலங்கை தண்டனை சட்டத்தின் பிரிவு 410 கீழ் குற்றத்தை விளைவித்த குற்றத்துக்கு தண்டனைக்குரிய குற்றமாகும். இது தண்டனை சட்டத்தின் பிரிவு 32 சேர்த்து பொதுவான நோக்கம் தொடர்பானது மற்றும் தீ அல்லது வெடிபொருட்களால் குற்றத்தை விளைவித்த குற்றமாகும். ஆறாவதாக, அதே சட்டத்தின் போது இலங்கை தண்டனை சட்டத்தின் பிரிவு 32 சேர்த்து படிக்கப்படும் பிரிவு 343 கீழ் தண்டனைக்குரிய குற்றவியல் கட்டாயப்படுத்தல் குற்றத்தை செய்வது. ஏழாவதாக, இலங்கை தண்டனை சட்டத்தின் பிரிவு 298 சேர்த்து படிக்கப்படும் பிரிவு 31 கீழ் தண்டனைக்குரிய குற்றத்தை செய்தல். சட்டவிரோதமாக துப்பாக்கிச்சூடு நடத்துவதால் ஏற்படும் விளைவுகள் குறித்து போதுமான அறிவிருந்தும் பொறுப்பேற்ற செயலை செய்தல். இதன் விளைவாக மணிங்குமுவை சேர்ந்த உபுல் சமிந்த குமார என்ற காவல்துறை அதிகாரி இறந்தார். எட்டாவதாக, WPPK 7225 என்ற வாகனத்தை தாங்கிய வானுக்கு சேதம் விளைவித்த குற்றத்தை செய்தல். இது ஒரு பொது சொத்தாகும். இது இலங்கை தண்டனை சட்டத்தின் பிரிவு 32 படிக்கப்பட்ட பொது சொத்து சட்டத்தின் எல்லைக்குள் வருகிறது. அதே செயல்பாட்டு பகுதிக்குள் அடங்கும். ஒன்பதாவதாக, T56 தானியங்கி துப்பாக்கியால் செய்யப்பட்ட குற்றம் தொடர்பாக துப்பாக்கி கட்டளை சட்டத்தின் பிரிவு 44 பியின் கீழ் தண்டனைக்குரிய குற்றத்தை செய்தல் என 9 குற்றச்சாட்டுகள் இவர் மேலே விதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக பல உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மட்டுமில்லாமல் அவருடைய விசாரணைகளும் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது.